அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து மாலாசனா பற்றி பார்க்க போகிறோம். அதில் வந்து சில வந்து வேறுபாடுகள்லாம் வந்து பார்த்துட்டே இருக்க போகிறோம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஆசனா. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இது கண்டிப்பாக வந்து செய்யணும். ஃபர்ஸ்ட் வந்து மாலாசனம் எப்படி பண்ணணும்னு சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் அதோட வேறுபாடுகள்லாம் வந்து நம்ம பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, இப்போ இப்படி நம்ம வஜ்ராசனால உட்காந்துருக்கோம்னா இதுல இருந்து அப்படியே வந்து ரெண்டு காலுமே வந்து இப்படி எடுத்து வைக்க போகிறோம். கால் இந்த ரெண்டு காலும் ஓரளவுக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கைகள் ரெண்டுமே வந்து நமஸ்கார முத்ரால வச்சுட்டு கைகள் ரெண்டுமே இப்படி வந்து இந்த இடத்துல வந்து கையை வச்சு நல்லா அப்படியே பிரிக்கணும். கால் பொசிஷனை மாற்றக்கூடாது. இந்த இப்படிதான் கையை வச்சுமே வட்டு வச்சு நம்ம நல்லா தள்ள போகிறோம். நமஸ்கார முத்ரா நம்மளோட மார்புக்கு மத்தியில் வரும். நல்லா முதுகு தண்டெல்லாம் நேராக வச்சுக்கணும். சில பேர் பண்ணும்போது முதுகை இப்படி கொண்டு வருவாங்க. அப்படி இல்லாமல் நல்லா அப்படி பின்னோக்கி போயிட்டு முதுகை நேராக வைக்கணும். இதில் ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இது வந்து நார்மலாக வந்து பண்ணக்கூடிய வந்து மாலாசனா. இது வந்து பெண்கள் கண்டிப்பாக பண்ணணும். இதில் வந்து கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக இதை செய்யலாம். பண்ணும்போது வந்து அவங்களோட இடுப்பு பகுதியில் வந்து நல்லாவே விரிவடையும். ஸோ அதனால வந்து நார்மல் டெலிவரி வரத்துக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே வந்து இது வால் சப்போர்ட் வச்சு அவங்க செய்யலாம். அதே மாதிரி ஜென்ஸும் வந்து இந்த மாதிரி செய்யலாம். இப்போது மூட்டு வலி இருக்கிறவங்களுமே வந்து இதை செய்யலாம். இது பண்ணும் போது மூட்டில் வந்து நல்லா இப்படி ப்ரெஷர் இருக்கும். அதனால வந்து அவங்களுமே வந்து தாராளமாக செய்யலாம். வயசானவங்களா இருந்தாங்கன்னா பண்ணலாம். அது ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அதிகமாக மூட்டு வலி இருக்குன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ஓரளவுக்கு இருக்குன்னா அவங்க தாராளமாக வந்து இதை செய்யலாம். இப்போ இதில் வந்து நம்ம வேறுபாடு பார்க்க போகிறோம். வேறுபாடு ஒன்று, ஒன்றும் இல்லை, இந்த கையை இப்படி வச்சுட்டு இந்த முட்டி பகுதியை அப்படி இந்த குதிக்கால் அப்படி நல்லா இப்படி தூக்கிட்டு இந்த முட்டி பகுதியை வந்து நம்ம அப்படியே அப்படி கீழே வைக்க போகிறோம். வச்சுட்டு தலையை பின்னோக்கி வந்து இப்படி பார்க்க போகிறோம். மறுபடியும் அப்படி அந்த காலை கொண்டு வந்து மாலாசனாக்கு வரப்போகிறோம். இது அப்படியே வந்து தொடர்ந்து வந்து டைனமிக்காக வந்து செஞ்சுட்டே வரப்போகிறோம். மறுபடியும் நல்லா முதுகு தண்டை வளைச்சிட்டு பின்னோக்கி வந்து பார்க்கணும். அப்புறம் மறுபடியும் மாலாசனம். கை பொசிஷன் உங்களுக்கு எப்படி வச்சா வசதி வருதோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒன்று இப்படி வச்சுக்கலாம், இல்லை இப்படி வைக்கலாம். கை எப்படி வேணாலும் வைக்கலாம். கால் மட்டும் இந்த பொசிஷனை மாற்றாமல் அப்படியே வந்து இப்படி கீழே போயிட்டு பின்னோக்கி வந்து மறுபடியும் இப்படி மாலாசனம் பார்ப்போம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இது அப்படியே தொடர்ந்து வந்து ஒரு பத்து முறை வந்து நம்ம செஞ்சுட்டே வருவோம். இப்போ அடுத்தது வந்து இதுலேயே வந்து ஆனால் இந்த வேறுபாடை வந்து கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டாம். நம்ம ஃபஸ்ட்டு செஞ்சோம்னா அது மட்டும் செஞ்சாலே போதும். அதுக்கப்புறம் வேறுபாடு இரண்டு, இதில் வந்து என்ன பண்ணணும், கால் பொசிஷன் அதே மாதிரி வச்சுக்க போகிறோம். இந்த இடது கையை எடுத்துகிட்டு வந்து இந்த வலது கால் முட்டியில் வந்து இப்படி வச்சுட்டு ரெண்டு இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த வலது கையை காதை ஒட்டி இப்படி கொண்டு வந்துட்டு அப்படியே இப்படி சைட் ஸ்ட்ரெச் வந்து பண்ண போகிறோம். இந்த இடத்துல வந்து நல்ல இழுவுத்தன்மை ஏற்படும்.
அப்படியே மேலே பார்க்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியிடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் செய்ய போகிறோம். கைகள் ரெண்டுமே நம்மளோட முட்டி வந்து இதில் வைக்க போகிறோம், விரல் வந்து இதில் வைக்க போகிறோம். வச்சுட்டு இந்த கையை காதை ஒட்டி வந்து அப்படியே நல்லா சேர்த்து ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடலாம். இன்னும் ஒரு முறை வந்து இதை அப்படியே செஞ்சிடலாம். இந்த டிஸ்டன்ஸ் இப்படி கரெக்டாக நம்ம வச்சாதான் அதுவும் இதுவும் கால் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். இது ரெண்டுமே ஒரே அளவில் வந்து வர மாதிரி இருக்கும். இந்த கையை வந்து காதை ஒட்டி அப்படியே நல்லா அப்படி வைக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இப்போ அப்படியே கை மாற்றிக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால் அப்படியே தளர்த்திக்கலாம். ரொம்ப நேரம் மாலாசனையில் உட்காந்து பண்ணும் போது முட்டி கண்டிப்பாக வலிக்க தான் செய்யும். அதனால உடனே வந்து காலை நீட்டி இப்படி ஆட்டி விட்டுட்டோம்னா நல்லா வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். நல்லா இப்படி முன்னோக்கி வச்சுட்டு அப்படியே பின்னோக்கி இப்படி பண்ணும் போது கால் முட்டிக்கு வந்து நல்லாவே வந்து தளர்வாயிடும். அப்படி இல்லைன்னா இப்படியே ஆட்டியும் விட்டுடலாம். இந்த மாலாசனம் முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.